வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது வந்து இன்னைக்கு சபாநாயகர் தேர்தல் ஒரு பக்கம் பரபரப்பாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து இடைத்தேர்தல் உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட இடங்கள்ல நடக்குது. தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி ஒன்று தான். இந்த இடைத்தேர்தல் ஏன் முக்கியம், அதுவும் குறிப்பாக எந்த ஸ்டேட்டில் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒம்பது தொகுதி, அதை பற்றி நம்ம தனியாக ஒன்று பேசுவோம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் மேற்கு வங்காளம். ஏன்னா மேற்கு வங்காளத்தில் இன்னைக்கு நாலு தொகுதியில் இடைத்தேர்தல். அந்த நாலு தொகுதியில் ஏற்கனவே ஜெயிச்சது யாருன்னா ஒரு தொகுதியில் டிஎம்சி, மிச்சம் மூணு தொகுதியில் பிஜேபி. சரி, மூணு தொகுதியில் பிஜேபி ஜெயிச்சது என்ன ஆச்சுன்னா அந்த மூணு தொகுதியில் இருக்கக்கூடிய பிஜேபி எம்எல்ஏவும் டிஎம்சியில் சேர்ந்துட்டாங்க. டிஎம்சியில் சேர்ந்து டிஎம்சி ஆயிட்டாங்க. அப்போ என்ன சிக்கல்னா பிஜேபி ஜெயிச்சும் அந்த தொகுதியில் பிஜேபி எம்எல்ஏக்கள் செயல்படலை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, அதாங்க மம்தா கட்சிக்கு வந்துட்டாங்களே, அப்புறம் ஏன் ரீ எலெக்ஷன்னு கேட்கலாம். அதில் ஒருத்தர் டிஎம்சியில் ஜெயிச்சவர் இறந்துட்டார். அந்த இறந்தது அடுத்து தேர்தல் வச்சிருக்கணும் ஆறு மாதத்தில். ஆனால் என்ன ஆச்சுன்னா நடுவில் வந்து ஒருத்தர் கேஸ் போட்டாங்க பிஜேபியிலேருந்து, அதனால தேர்தல் நடத்தாமல் வச்சுருந்தாங்க. இப்போ அதுக்கு தேர்தல் ஒன்று. இன்னும் மூணு தொகுதியில் டிஎம்சியில் சேர்ந்தாங்கல்ல, அவங்களுக்கு மம்தா பானர்ஜி என்ன பண்ணிட்டாங்க, எம்பியில் சான்ஸ் கொடுக்குறாங்க, எம்பி எலெக்ஷனில் நில்லுங்கன்ட்டு. எம்பி எலெக்ஷனில் டிஎம்சி கேண்டிடேட்டாக அவங்க நிற்கிறாங்க. மம்தா கட்சி கேண்டிடேட்டாக நின்று தோத்துட்டாங்க. அதாவது பிஜேபி கேண்டிடேட்டாக எம்எல்ஏல நின்று போன தேர்தலை ஜெயித்தவங்க மம்தா கட்சி சார்பாக எம்பியில் நிற்க வைக்கும் போது தோத்துட்டாங்க. அப்போ வந்து இப்போ நடந்தேன்னா ஒரு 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 மாதம் ஆகுது, ஜூன் ஒன்று தான் நடந்தது கடைசியாக, இன்னும் ஒரு ஆ ஒரு மாதம் கூட ஆகலை. இப்போ மறுபடியும் அந்த நாலு தொகுதி இடைத்தேர்தலுங்கும் போது டி ஏற்கனவே பிஜேபி ஜெயித்த தொகுதி, அதில் தேர்தல் நடக்கும்போது பிஜேபிக்கு மான பிரச்சனை. இன்னொன்று, மம்தா பானர்ஜி இழந்த செல்வாக்கை இழந்த செல்வாக்கைன்னா அந்த தொகுதியில் கூட அவங்க மொத்தம் பன்னெண்டு தொகுதி பிஜேபி ஜெயிச்சாங்க. அதில் கிட்டத்தட்ட நாலு தொகுதிக்கு மறுபடியும் ரீ எலெக்ஷன். சட்டமன்றத்தில் இப்போ ஜெயிச்சு காட்டினா ஒட்டு மொத்தமாக பெங்கால் ஏன் கோட்டைன்னு மறுபடியும் மம்தா நிரூபிக்க வேண்டிய ஒரு இடம் வந்துருச்சு. தேர்தல் களை கட்டிடுச்சு. அந்த ஏரியாவில் போய் கேட்கும்போதே சொல்கிறாங்க, சார் சூப்பராக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து நமக்கு எனக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்த பூ மாலைலாம் கட்டுவார், அந்த ஹோல்சேல் மார்க்கெட் வச்சுருக்காரு அவர், கொல்கட்டா கோவிந்தன் பேர். அவர் சொல்லுவார், சார் சூப்பராக இருக்குது, நிறைய பிஸ்னஸ் ஆகுது, என்னங்க இப்போயே வேணாம், இப்பயே பிஸ்னஸ் தான், தேர்தல் ஜோரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஏன்னா அந்த அங்கே நம்ம நண்பரே இருக்கிறதுனால ஓரளவுக்கு கள நிலவரம் நமக்கு தெரியும். அது சம்மந்தமாக நம்ம அங்கே நடக்கிற விஷயமும் பத்திரிகையில் வந்து தாண்டி உள்ளேருந்து என்ன சொல்கிறாங்க அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த தொகுதிகள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது இந்த மாணிக் தாலா, ராஜ்கனி, பாக்டா, ராணாதந்த் இந்த நாலு தொகுதிக்கு தான். இந்த நாலு தொகுதியை இப்போ என்ன பிஜேபிக்கு சிக்கல்னா, வரக்கூடிய எந்த தேர்தலாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வந்து மம்தா கட்சி ஆளுங்க இருக்காங்க. இப்போ எம்எல்ஏக்கள்னு பார்த்தா மம்தா தான் அதிகம், எம்பிக்களில் பன்னெண்டு தான் வந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரு நாலு எம்எல்ஏக்கள் உள்ளே போனாங்கன்னா, நாலு எம்எல்ஏ வேணாம், ரெண்டு எம்எல்ஏக்கள் உள்ளே போனாலும் பிஜேபிக்கு வலிமை. பார்த்தீங்களா, மேற்கு வங்காளம்னு சொல்லிக்கலாம் ஒன்று. இன்னொன்று, எப்பயுமே நம்ம மேற்கு வங்காள அரசியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஜெயிக்கும் போது என்ன பண்ணாங்க, எல்லாம் மம்தாலேருந்து பிஜேபி எல்லாம் பிஜேபிக்கு வந்துட்டாங்க. அப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க, நடிகர்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தா டிஎம்சி ஜெயிச்சோன்னா மறுபடியும் இங்கேருந்தெல்லாம் ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா போன தடவை நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கிட்டத்தட்ட பதினெட்டு சீட்டு, இந்த தடவை நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் பன்னெண்டு சீட்டு, மம்தா முப்பது சீட்டு. இப்போ இப்போ என்ன ஆச்சுன்னா முழுக்க மம்தா பக்கம் காத்தடிக்குது, கொடுங்கோல் ஆட்சி நடக்குது, பீச்சு அந்த கோச் பீகாரில் உள்ளேயே போக முடியல, இப்படிலாம் சொல்லப்பட்டால் நான் தாங்க இன்னும் கிங்கு அப்படின்ட்டு மம்தா நிரூபிச்சுட்டு இருக்காங்க. அது மாற்று கருத்தே இல்லை. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். நாங்கள் போய் நீங்கள் நான் நிறைய நான் பேசும்போது என்னங்க எப்படிங்க இங்கே கவர்மெண்ட்டு அப்படின்னா இங்கே குண்டா சாட்சிங்கம்பாங்க எடுத்த உடனே. நீங்கள் யார் நிறைய பேர் கேட்டு இப்போ ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டிங்கன்னா எட்டு பேர் அது குண்டா சாட்சிங்க மம்தா பானர்ஜி, அந்த அம்மாலாம் ஒரு அம்மாவா அப்படிம்பாங்க. சரிங்க ம மோடி மோடி ஏதோ பண்ணுறாருங்க சார், இப்போ யாருக்குங்க எலெக்ஷனில் ஓட்டு போடுவீங்கன்னா மம்தா தாங்க ஜெயிக்கும் பாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் நம்ம அம்மாங்க அந்த அம்மா அப்படிங்கிற ஒரு அந்த பாசம், அந்த அவங்க அந்த அவங்க மக்களின் பாசம்ங்கிறால அது வந்து ரொம்ப அங்கே மம்தாட்ட உண்டு. இன்னொன்று வந்து பிஜேபியை ஓட விடுறது நிறைய பேர் ரசிக்கிறாங்க, பரவாயில்லப்பா நல்லா தான் அந்த அம்மா பண்ணுறாங்க அப்படின்ட்டு ரசிப்பாங்க. இன்னொன்று கொல்கத்தா மக்கள் வந்து அவங்க ஆட்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு நல்ல விஷயம் அவங்கக்கிட்ட. சரி, இந்த நாலு தொகுதியோட நிலவரம் என்ன? இந்த மாணிக் தாலா ஒவ்வொரு தொகுதியாக பார்ப்போம். இந்த மாணிக் தாலா அப்படிங்கிற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் நடந்தது. அப்போ ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சதன் பாண்டே. இந்த சதன் பாண்டே என்ன பண்ணுறாரு, ஜெயிச்சு ஒரே வருஷத்தில் இறந்துடுறாரு. இறந்த உடனே இடைத்தேர்தல் வச்சிருக்கணும். ஆனால் இடைத்தேர்தல் வைக்கிறதுக்குள்ளே அப்போ பிஜேபி மேலே தானே, பிஜேபி கவர்மெண்ட் என்ன வேணால் பண்ணுவாங்கல்ல, வேணும்னே பண்ணுறது. யாரோ ஒருத்தர் விட்டு கேஸ் போட வேண்டியது, இது வந்து சரியாக நடக்கலை, அப்படி நடக்கலை, இப்படி நடக்கலைன்னு கேஸ் பண்ணி அது இழு இழுன்னு இழுத்து இப்போ தேர்தல். ஏன்னா அந்த கேஸ் இருக்குல்ல போட்டார்ல, அவர் வித்ட்ரா வாங்கிட்டார். என்ன சிக்கல்னா பிஜேபி என்ன கணக்கு போட்டுச்சு, நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே இது வைக்க போகிறாங்க, எப்படி நாடாளுமன்ற தேர்தல் நம்ம தான் ஜெயிப்போங்கிற கணக்கு வந்துட்டு அவர் கேஸை வாபஸ் வாங்கிட்டார். அதுக்காக இப்போ தேர்தல் டிஎம்சிக்கு நல்லா தெரியும், மம்தாக்கு இந்த இந்த இடம் கொஞ்சம் பிரச்சனை, பிஜேபி கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா லோக்கலில் கொஞ்சம் பிஜேபி கொஞ்சம் வேகமாக இருக்காங்க. அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்து இந்த சதன் பாண்டேவுடைய மனைவி சப் சப்தி பாண்டே அந்த அம்மாவை நிற்க வைக்கிறாங்க, அனுதா போட்டு அந்த அம்மாவை நிற்க வைக்கிறாங்க. இன்னொன்று, மக்களே உங்களுக்கு ரொம்ப நாளாக எம்எல்ஏ இல்லாத காரணம் பிஜேபி தான் அப்படின்னு அது ஒரு பிரச்சாரம். இன்னொன்று வந்து கவர்மெண்ட்டு அது ஒன்று, நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதுங்கிற மாதிரி பிரச்சாரம். அதனால் இன்றைக்கி வந்து மாணிக் தாலா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம், பிஜேபிக்கு முக்கியமான இடம். டிஎம்சி வந்து அடித்து தூக்குறதுக்கு தான் அனுதா போட்டு ஒன்று.
இன்னொன்று, இதில் வந்து யார் நிற்கிறான்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம பிஜேபியில் கல்யாண் ஒருத்தர் நிற்கிறார். இந்த கல்யாண் யாருன்னா இவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பிஜேபி கேண்டிடேட்டாக நின்று தோற்று போனவர். அவர் தான் அந்த கேஸே போட்டார். அவரையும் மறுபடியும் நிறுத்தி வைக்கிறாங்க. போட்டி கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜ்கனி. இந்த ராஜ்கனியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கிருஷ்ண கல்யாணி, அவர் யாருன்னா பிஜேபி நின்று ஜெயிக்கிறார். இந்த கிருஷ்ண கல்யாணி பிஜேபி நின்று ஜெயிக்கிறாரு. கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி நாலு வாக்கு. பிஜேபியில் ஜெயிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, மம்தாட்ட ஜா ஜாயின் பண்ணிடுறாரு. மம்தாட்ட ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு. இப்போ என்னாச்சுன்னா எம்பி எலெக்ஷனில் அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க அதே ஏரியாவில் எம்பியா. அவர் பிஜேபிகிட்ட தோற்று போயிட்டார். தோற்று போனோன்னு எம்எல்ஏவாக இருக்கவர் ரிசைன் பண்ணிட்டு நின்று தோற்று போயிட்டார். மறுபடியும் அதே தொகுதியில் இடைத்தேர்தல் வருது, இப்போ வருது இல்லை, அதில் அவரே நிறுத்தி வைக்கிறாங்க. போன தடவை பிஜேபி சார்பாக நின்ன கேண்டிடேட்டு இந்த தடவை டிஎம்சி சார்பாக நிற்கிறாங்க. ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, இன்றைக்கி அந்த ஏரியாவில் இப்போ ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி மக்கள் பிஜேபி ஜெயிக்க வச்சுருக்காங்க. அந்த வாக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் கூட பிஜேபி அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்குது இந்த சட்டமன்ற தொகுதியில். அது பிஜேபிக்காரங்க கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்காங்க பண்ணலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா பாக்டா. இந்த பாக்டாவில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பிஸ்வந்த் தாஸ் அவர் வந்து பிஜேபி சார்பாக நின்று ஜெயிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மம்தா கட்சிக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிட்டார். அப்போ இவங்கெல்லாம் விசுவாசத்தை பார்க்கணும், போயிட்டாங்க. அப் மம்தா பானர்ஜி என்ன பண்ணுறாங்க, அவரையே இந்த தடவை எம்பிக்கு நிற்க வைக்கிறாங்க. ஏன்னா அந்த ஏரியாவில் எம்எல்ஏவாக இருக்கார், கொஞ்சம் எம்பிக்கு நிற்க வைக்கலாம்னு நிற்க வச்சு அவர் தோற்று போயிட்டார். தோற்று போனதுனால மறுபடியும் அவருக்கே எம்எல்ஏ. மறுபடியும் போன தடவை சொன்ன மாதிரி தான், போன தடவை பிஜேபியாக கேண்டிடேட்டாக இருந்து ஜெயித்தவர் இப்போ டிஎம்சி கேண்டிடேட்டாக நிற்கிறார். இது வந்து என்னென்னா இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பிரச்சனையான விஷயம்தான். ஏன்னா இந்த மதுராபூரா தாக்கூர்னு ஒருத்தர் இருக்காங்க. இந்த மதுராபூரா தாக்கூர் அப்படிங்கிறவங்க யாருன்னா அவங்க வந்து பிஜேபி வந்து கொஞ்சம் வேகமாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பின்னி குமார்னு ஒரு டிஎம்சியில் இருக்கார். அவர்லாம் ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருக்கார். இந்த விஸ்வாஸ் தாஸ் ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவ்வளோ போராடுறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பகடா தொகுதியில் வந்து கொஞ்சம் போட்டி கடுமையாக தான் இருக்கும். என்ன ஒன்றுனா ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பிஜேபியில் நின்று ஜெயித்த ஒருத்தர் டிஎம்சிக்கு போயிட்டு அவர் எம்பியில் தோற்று போய் மறுபடியும் எம்எல்ஏவாக நிற்கிறத அந்த தொகுதி மக்கள் ஏற்றுக்குவாங்க. மற்றபடி பாகடா தொகுதியை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் ரிஸ்க்குங்கிற மாதிரி தான் நமக்கு சொல்கிறாங்க. மற்ற தொகுதியெல்லாம் கூட டிஎம்சி பூந்து விளையாடலாம். அதுக்கப்புறம் ராணாகத், ராணாகத்தில் முகுத்மணி, முகுத்மணி வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான். முகுத்மணி ஏற்கனவே வந்து பிஜேபி சார்பாக ஜெயிச்சு அதுக்கப்புறம் டிஎம்சிக்கு வந்தவங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த நாலு தொகுதிகளும் பிஜேபிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்றாம் தேதி நடந்ததில் இந்த நாலு தொகுதியிலையுமே பிஜேபி இந்த சட்டமன்றத்தில் பிஜேபி பெருசாக வா வா ஜெயிச்சிருக்காங்க. சிட்டிங் எம்பி மொத்தம் நாலு தொகுதியில் நடக்குது. அதில் மூணு தொகுதியில் பிஜேபி இப்போ சட்டம் எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்ச தொகுதிகள். அப்படிங்கும்போது பிஎஃப்சி பிஜேபிக்கு இயற்கையிலேயே கொஞ்சம் வேகமாக வேலை செய்யணும். ஏன்னா இப்போ தான் ஜெயிச்சாங்கும்போது தன்னுடைய செல்வாக்கை மறுபடியும் நிலைநிறுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு. டிஎம்சி எப்படி யோசிக்குதுன்னா, சரி நம்ம தோத்துட்டோம், ஒட்டுமொத்த படை இறக்கி விடுவோம். இடைத்தேர்தலை தெரியல எப்படி இறக்குவாங்கன்னு ஒட்டுமொத்த ஃபோர்ஸை இறக்கி விடுவோம். இன்னைக்கு இந்தியா கூட்டணி வேற வலிமையாகுது, எல்லாத்தையும் இறக்கி விட்டு அந்த நாலில் ரவுண்டு கட்டி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கே கேள்விப்பட்ட வரைக்கும் நண்பர் சொல்கிற மாதிரி இந்த மாணிக்தாலா, ராஜ்கனி, ராணாகத் இந்த மூணு ஊருக்குள்ளே பிஜேபி ஓட்டே கேட்க போ போக முடியலையா. ஓட்டு கேட்டால் தானே நீங்கள் பண்ணுவீங்க. இப்போ நம்ம ஈரோட்டில் பண்ண மாதிரி தான், ஈரோட்டில் பண்ணி க அராஜகம் பண்ணாங்கலாம் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி பிஜேபி வந்து பிஜேபி நிறைய இடைத்தேர்தல் அப்படி தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு சூரத்தில் பண்ணாங்கல்ல, எதிர்த்து யாரும் நிற்க முடியல, அண்ணா போஸ்டில் பிஜேபி ஜெயிச்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு வாரணாசியில் மொத்தமே ஆறு வேட்பாளர் தான், மற்ற எல்லாத்தையும் அனுப்பிவிட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்களோ அதே இன்னைக்கு மம்தா பண்ணுறாங்க, பார்த்துக்கலான்ட்டாங்களாம். நாலு நம்ம தான். அதாவது சொல்ல இப்போ தான் அங்கே இருக்க சொல்கிற சுமார் சுமார் நிற்கிறதே சும்மா தான் சார், ஒப்பனா பிளான் நிற்கலாம் சார். ஏங்க ஓட்டே போட முடியாது சார் அங்கெல்லாம். என்னங்க ஆகும்? நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்க சார், பீச்சு கோச் பீகாரில் என்ன நடந்தது என்ன நடந்தது யாரையும் ஓட்டு போட விடலை. அப்புறம் இது சந்தோஷ் காலியில் சந்தோஷ் காலி என்னாச்சு, மேகலா பத்ராவை நிறுத்தினாங்க, என்னாச்சு? நம்ம தொடர்ந்து நீங்கள் நம்ம பதிவில் பாருங்கள், மேகலா பத்ரா தோப்பாங்கன்னு சொன்னோம். ஏன்னா நம்ம ஏபிபி ஆனந்தோல என்னோட நண்பர்களே இருக்காங்க, அவங்ககிட்டே கேட்கும்போது முதல்ல களம் ஒரு மாதிரி தாங்க இருந்தது, பிஜேபி கொஞ்சம் களம் இருந்தது. அது என்ன சிக்கல்னா, மம்தா பேனர்ஜி வந்து அந்த இடி இடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அளவுக்கு மேலே ஃபோர்ஸாக பிஜேபி அடிக்கிறது. இப்போ என்ன மக்கள் நினைக்கிறாங்கன்னா ரொம்ப லெஃப்டாக இருக்கணும். இப்போ லெஃப்ட்டு லெஃப்டை தாண்டி இடதுசாரிகளை தாண்டி மம்தா அங்கே நிற்கிறதுக்கு காரணம்னா ஓவர் லெஃப்ட் அவங்க. அதனால் அவங்க அதனால தான் அவங்க விவரமாக என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு பேர் ஓடி போயிருங்க, என் பக்கத்துலேயே வராதிங்க, நானே நின்று ஜெயிக்கிறேன். அப்போ ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு அடி, அதாவது என்ன எந்த எல்லைக்கும் போவாங்க அந்த எல்லைக்கு போயிட்டாங்க. ஏங்க இல்லாட்டினா கொஞ்சம் யோசனை பாருங்கள், இந்தியா முழுக்க இப்போ ஸ்டாலின்லேருந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பிஜேபி ஆட்சி அமைக்கட்டுங்க, நாங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும், அதோடு நிறுத்திக்கிறார் ஸ்டாலின்னா. ஆனால் இந்த அம்மா சும்மா இல்லாமல் ஒரு நிமிடம் கூட உங்களை பதவியில் இருக்க விட மாட்டேன், நீலாம் ஒரு மனுஷனே இல்லைன்ட்டு முதல் நாள் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி திட்டி திட்டிகிட்டு இருந்தா மோடி என்ன பண்ணுவார்? ரொம்ப நீ பேசுகிற, உன்ட்ட ஆளை இடி அனுப்பி நான் உன்னை உதவி பண்ணுறேன்னு நினைப்பார்ல. சண்டைக்கு தயாராக இருக்காங்க அந்த அம்மா. யா நீங்கள் அங்கே போய் நீங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே போய் இறங்கணுன்னே ஆயிரம் இருக்கட்டுங்க, அந்த அம்மா இது வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அது வந்து அங்கே நிறைய மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது கொஞ்சம் வித்தியாசமாக அந்த ஆண்கள் பெண்கள் எல் அது இன்னொன்று பெண்கள்கிட்ட மம்தா பானர்ஜி அப்படிங்கிறவங்க ஒரு பெரிய அயன் லேடி அப்படிங்கிற மாதிரி இமேஜ். இப்போ நான் நான் நம்ம போய் அங்கே சொல்லுவோம். இப்போ நான்லாம் நிறைய தடவை சொல்லுவேன், உங்கள் அயன் லேடி இருக்காங்க, ஆனால் எங்கள் ஊரில் ஒரு ஒரு அம்மா இருக்காங்க, உங்கள் அயன் லேடியோடலாம் தூக்கி சாப்பிட்ருவாங்க, உங்கள் அயன் லேடி கவர்னர் மாளிகையில் போலீஸ் தான் நிறுத்துவாங்க, எங்கள் அயன் லேடி வந்து ஆளுநர் வந்து என்னை தவறான நோக்கத்தில் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ஆளுநர் கழுத்தையே திருப்பாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி எங்கள் அம்மா ஒருத்தர் இருக்காங்க. எங்கள் அம்மா அடிக்கடி உதைக்க உதெல்லாம் இல்லை, அடிக்க அடி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அடிச்சு விட்ருவாங்க எங்கள் அம்மா. அதனால் இன்றைக்கி அந்த அம்மா இல்லைங்க. பட் வந்து ஒரு அம்மா இருந்தாங்க எங்கள் ஸ்டேட்லேயே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் சொல்கிறோம்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி மம்தா அவர்களை அந்த மக்கள் வந்து பரவாயில்லப்பா நம்ம ஸ்டேட்டுக்கு ஒரு ஆள் பயங்கரமாக இருக்காங்க. உள்ளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை அவங்ககிட்ட இருந்தாலும் அதிருப்தி எல்லாம் இருந்தாலும் இத்தனை வருஷம் கட்சியை கட்டுக்கோப்பாக அந்த அம்மா வச்சிருக்கிறதே பெருசு. அந்த அந்த அம்மா மீறி ஒன்றுமே நீங்கள் பண்ணிட முடியாது. அதாவது ஒரு பெரிய ஒரு ராஜாங்கம் அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. என்ன ஒன்று, பிஜேபி அக்கிரமத்தெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு இப்படி தான் தேவைங்கிற மாதிரி தான் என்ன தோணுது. இந்த நாலு தொகுதி எழுதி வச்சுக்கோங்க. இந்த நாலு தொகுதியில் ஒன்றில் நமக்கு தெரிஞ்சு பிஜேபி, அதாவது பாக்டா அந்த தொகுதியில் வேணால் டஃப் கொடுக்கலாம்ல, மற்ற மூணும் வந்து டிஎம்சி தான். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.